அப்புறம் பெட்டிக்காரர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா? அப்புறம் உங்க 4 பேத்துக்கு வணக்கங்க.
தனித்தனியா கேளுமா, இன்னும் 4 பேருக்கு வணக்கம்.
அப்புறம் மச்சான்
டார்லிங் என்னடா இருக்கே, நீங்க தான் கண்டுக்கவே மாட்டீங்க.
மச்சான் மச்சான் எப்படி இருக்கீங்க? என்ன என்ன சொல்றீங்க நீங்க? எனக்கு புரியலையே.
நீங்க உங்க ஆட்டத்தை பாடு, நாங்க ரெடியா இருக்கோம்டா.
அப்படியா?
ஆமா ஆமாங்க, நிஜமா.
நிஜமாவா? அப்புறம் உங்களுக்கு வணக்கங்க. ஆமாண்ணே. அப்புறம் அப்பா
அவர்தே உனக்கு சொந்த அப்பன்.
வணக்கம்ப்பா.
ஆமா.
அவர் மைத்திரக்காரங்க நல்லா இருக்கீங்களா? அவர் ஊர் பொதுமக்கள் உங்களுக்கு அவனுக்கு அங்கே வந்தமா?
ஏமா நீ எங்களே கேட்க இங்க வாமா, உங்க தாய்மார் கூட்டம் தான் அதிகமா கேளுமா.
ஆமா. அப்புறம் ஆத்தா தாய்மார்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமா, தாய்மார்கள் கூட்டமா நிறைய உட்காந்துருக்காங்க. அதனால வந்தமா போட்டோம் போயிட்டே இருக்கணும் போமா. கண்ணிமைக்கும் நேரத்துல
அப்படி கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா,
என்னடா?
இங்கிட்டு திரும்பினா தான் எங்களுக்கு வாசிக்க நல்லா இருக்கா, இங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு எப்படி வாசிக்க நல்லா?
ஆமா, இப்படி திரும்பி பாடுமா.
உங்களை பார்த்து கற்கண்டு நீ கையில் வந்தா
கடிச்சி திப்பேனடி.
போஞ்சி போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போனே நடி உன்னை காணாத பொழுதில்ல.
போறா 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 போறா. ஆடி கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. போறா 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 போறா. அப்படி ஹே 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 ஹே. ஆ ஹே. அப்படி போடு. ஏய் இந்தா போடு, இந்தா போடு, இந்தா போடு. எக்கட்டு தட்டு தட்டு.
ஒரு தேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நீ கிடைச்சா உன்னை விட்டு யாரு
ஆமோய். ஹே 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 ஹே. போறா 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 போறா. ஐ ஐ ஐ ஐ.
அடிச்சிருக்கும் சிங்காரி 10 ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாமலத்தி உகண்ணத்தை பறிக்க விடு, இனி முறை நல்ல பழக்க அந்த நினைப்புல கையை பசங்க
அடி கண்ணிமைக்கு நேரத்திலே காதல் கொண்டிடடி. வாங்கண்ண வணக்கம் அண்ணா. அப்படி விடாத விடாத விடாதே. அர்ரா குத்து குத்து குத்து.
பல வழக்க வாழையில இடுப்புக்கு அழகானது, கண்ணா போட்ட நட்சத்திரம் ஒளியும் கண்ணானது.
ஆமோய். அடி வள வழக்கு. ஹே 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 ஹே. போடு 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 போடு. ஐ ஐ ஐ அம்மா.
அப்படி திரும்பிட்டு ஆடுறா. குத்து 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 குத்து. அவுக்கு அவுக்குடா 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 அவுக்குடா. அட ஏ போறா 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 போறா. ஹே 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 ஹே. ஐ ஐ ஐ ஐ. அப்படி போடு. நல்ல கட்டே நாட்டு கட்டே எங்க கிட்ட மாட்டிக்கிட்டே. ஹே ஆ ஹே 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 ஆ ஹே ஹே ஹே. போறா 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 குத்துறா. அடி ஊர காக்க உண்டான சங்க உன்னை எடுக்க வந்தான சங்க. போடு அப்படி. அடி போராடடா ஒரு வலேந்தடா வேங்கைகளும் இனி தூங்காதடா. கடலோ நினைவா இனி மாறிடுமே புன்னுதயம் உன்னிறவே உதிரம் உலகு மேலிருந்து வர். போராடடா ஒரு வாழேந்தடா வேங்கைகளும் இனி தூங்காதடா. ஏ சந்தன காட்டுக்கு சந்தன பூவுக்கு வந்தது இந்த ஜோடி புல்லு. அப்படி இன்னும் இங்கு பல்லு பறையர்கள் சொல்லும் மடமையும் உள்ளதடா. அந்த தினமே பெரும் அரியாசனமே அந்த தினமே வருமே. எட்டிடைக்கு பட்ட பரப்பரை விட்டு விடுத்தனை சோலையடா. அப்படி ஆணைகளும் சாய்ந்து போனதே. போராடடா ஒரு வளைத்தடா அட கைகளும் இனி தூங்காதடா. அப்படி போடு அப்படி போடு. நேற்று பூத்தாலே ரோசா மொட்டு அரா இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு பண்ணே நமக்கு ஓட்டி கஞ்சி கொண்டு போறவனே. அப்படி ஹே ஹே ஹே. குத்து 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 குத்து. அமைக்கேடி அட்டி ஆ வா. செக் போடு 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 ஆடு. எங்க ஊரு பாட்டுக்காரே இவே எல்லாத்திலும் கெட்டிக்காரே. திருவிட்டுடடி. அடே ஹே அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க. போறா எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே. போறா டக்கு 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 டக்கு. ஏ பேரு மீனாகுமாரி, ஏ ஊரு கன்னியாகுமரி. ஆடு ஆடுறா ஆடுறா குத்து குத்து போடு. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமிடுது. ஏ மாணிக்க மன்னர்களே. அடி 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 அப்படி. போடு. கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, பீச்சுக்கு தான் போலாமா. அடி பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா இந்த பிள்ளைகளை வந்து சேருமடா. மனசு எல்லாமே கோயிலடா, அதிலே நீ தானே சாமியடா. ஹே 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 போடு. சின்ன சின்ன முருகையா செந்தில் வடிவேலழகா. அஹை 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 ஏ டசக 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 டுண்டு. போடு. பார்த்தாலும் பார்த்திருக்கே, பல பேர்த்த பார்த்திருக்கே. பார்த்தாலும் பார்த்திருக்கே, பல பேரை பார்த்திருக்கே. போறா சத்தியமா ஒன்ன போல பார்த்ததில்லை அடி. போடு. மச்சா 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 ஆசை மச்சானே இந்த அழகு. அடி நேத்து பூத்தாலே ரோசா முட்டு. ஆடி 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 அடி பச்சை மிளகா இது காரம் இல்லை, என் மாமா மனசு இதுக்கு ஈரம் இல்லை. அடி ஒத்த கல்லு கல்லி மூக்குத்தியா அடி ஒத்தையில ஓரி அடி நீ வாரியா அடி ஆலே ஆலே ஏ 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 போடு ஐ ஹே ஹே போடு ஹே ஹே. சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தியடி வங்கி கொலைய வச்சு வளைச்சு கும்மியடி குத்து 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 ஆடு ஏய் தா ஏய் தா ஏய் ஏ ஹே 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 ஹே. ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா, அந்த ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா. சூப்பரா சூப்பரா பாடுமா. உண்மையிலே எத்தனையோ நாடகங்களை பார்த்துருப்பீங்க. இந்த வயசுல இவ்வளவு ஒரு அற்புதமா நீங்களே தாய்மாரில் எல்லார் வீட்லையும் பொம்பளை பிள்ளை இருக்கு, எவ்வளவு ஒரு அருமையானாங்க. பாப்பாவுக்கு வந்து ஜோரா எல்லாம் தாய்மார்கள் கை தட்டுங்க. ஆமா, ஏன்னா உங்களை மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருக்க இன்னும் மென்மேலும் வளரும். சொல்லு, நன்றி சொல்லுமா.
நன்றி. கைத்தட்டி உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஆ நன்றி நன்றி.
பாம்படா.
ஏன் மச்சான் உங்ககிட்ட ஆடி வரணுமா? உங்ககிட்ட வராம வேற யார்கிட்ட போக போறேன்? பேசிக்க உன்னை மட்டும் நெஞ்சு என்னங்க?
ஏமா என்ன சொன்ன, உங்ககிட்ட வராம யார்கிட்ட போக போறியா?
இல்லைங்க ஆடி வரேன்னு சொன்னேன்.
மச்சானுக்கு நான் பாட்டு படிக்கிறேன், நீ அங்கிருந்து ஆடி வா.
மச்சான் ஓ அங்க இருந்து.
ஆமா போமா, இங்க கரெக்டா இருக்கணே. போடு குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிக்கிட்டு குத்தா மத்தா போறீங்களே ராசாவே ஏ ராசாவே. ஏ ஏ ஏ ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ போடு. ஏய் பக்கத்துல வாமா.
ஓ அங்க வரணுமா?
போடு கட்டுற கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு கட்டா மத்தா போறீங்களே. ஏய் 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 போடு பாபா அப்படி. பக்கத்துல வா, தொழிலுக்கு தானடா.
வாங்க.
போடு மாட்டுற மாட்டுறன்னு சொல்லிக்கிட்டு மாட்டா மத்தா போறீங்களே. ஏ டசக்கு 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 டும். ஏ டசக்கு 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 டும். போடுறா இந்த ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா. போதுமா, நீ ஆட்டமா ஆடி வர்ற? எங்களுக்கெல்லாம் வேணாம்.
ஆமா அவருக்கு அண்ணன்.
நீ எனக்கு மக, அவனுக்கு தங்கச்சி, இந்த ஆளுக்கு மக, சரியா?
ஆமா ஆமா.
அதனால இவன் ஒரு ஆள் போதும். உனக்கு இன்னைக்கு ரெண்டு பேர் தான் body guard.
யார்?
Right side Anand, left side Latchu.
அதனால அவங்கள கூப்பிட்டு வேலையை வாங்கிருமா?
கூப்பிடுமா.